ஹாய் ஒருவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Accept and join, accept and upward, decline upward, decline move to next round அப்படின்னு சொல்லிட்டு பல ஆப்ஷன் இருந்தாலும் யாருக்கு என்ன ஆப்ஷன் வரும்னு சொல்லிட்டு அவசரப்படாமல் இருந்து நிறைய பேர் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க. சில பேர் வந்து அவசரப்பட்டு கிளிக் பண்ணி ரெடியாக இருக்கீங்க. அவசரப்பட்டுனா எனக்கு ஓகே, நான் ஒரு ஒரு மனதாக நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கீங்க. ஒரு சிலர் ஆசிலேஷன் கிளிக் பண்ணி இப்போ டிஎஃப்சிக்கு ஓடிட்டு இருக்காங்க மாற்றுறதுக்கு. சார் நான் தெரியாமல் கிளிக் பண்ணிவிட்டு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது எப்படியோ நமக்கு இன்றைக்கி ஒரு கல்லூரி ஒரு கோர்ஸ் கிடச்சிருக்கு. அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் டைமு. அதாவது இருபத்தொம்போது ஏழுலேருந்து முப்பது ஏழு முடித டைமு. முப்பது ஏழு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலன்னா உங்கள் சீட்டு, அதாவது நீங்கள் சீட்டு போயிடும், நீங்கள் ரவுண்டு த்ரீக்கு மூவ் ஆகிடுவீங்க. அதுக்கு புரிஞ்சுக்கோங்க. இது மேனுவலாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சப்மிட் கொடுக்கணும், சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். ஏன்னா நிறைய பேர் அப்வர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ not allotted வந்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, if opted in upward I will confirm or else move to the next round அப்படின்னு இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி டிக்ளைன் அப்வர்டு ஒரு சிலர் கிளிக் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கிளிக் பண்ணியிருப்பாங்க. இதில் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு தான் நிறைய டவுட்டு. டிக்ளைன் அப்வர்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, டிஎஃப்சிக்கும் போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். டிக்ளைன் அப்வர்டு அப்படியே வீட்டிலே உட்காருங்க. ஏழாம் தேதி நமக்கு வந்து ரிசல்ட் வரும், அப்வர்டு ரிசல்ட். அப்போ நீங்கள் வந்து பார்த்தா போதும். அக்செப்ட் அண்ட் அப்வர்டுக்கும் அப்போ தான் ரிசல்ட் வரும். Not allotted கேண்டிடேட்டுக்கும் அப்போ தான் ஏதாவது கல்லூரி கிடச்சிருக்கான்னு சொல்லி தெரியும். அப்படி நாட் அலர்ட்டருக்கு எந்த கல்லூரியுமே ஏழாம் தேதி கிடைக்கல அப்படின்னா டேரெக்டாக ரவுண்டு த்ரீக்கான லிங்க் ஓப்பன் ஆகிடும், அவ்வளோதான். Not allotted பயப்பட வேண்டாம். அதே மாதிரி டிக்ளைன் அப்வர்டு கொடுத்தவங்களுக்கு ஏதாவது கல்லூரி கிடச்சிருந்தா ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் ஏழாம் தேதி கிடைக்கும். அப்படி ஏழாம் தேதி எந்த கல்லூரியும் கிடைக்கலன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் த்ரீக்கு போயிடுவீங்க. அக்செப்ட் அண்ட் அப்வர்டுனா நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க ஒரு காலேஜை, அதுக்கு நீங்கள் டிஎஃப்சியில் போய் பணம் செலுத்தணும், உங்களுடைய ஒரிஜினல்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். டிஎஃப்சியில் தான் போகணும், காலேஜுக்கெல்லாம் போகக்கூடாது. உங்களுக்கு கிடைத்த கல்லூரியை பிடித்து விட்டது, ஆனால் நான் மேலே ஏதோ கல்லூரி இருந்தால் நான் எடுத்துக்கொள்கிறேங்கிறத ஆப்ஷன். அப்போது கீழே நம்ம போட்ட சாய்ஸஸ் எதுவுமே கம்ப்யூட்டர் பார்க்காது. இனிமேல் இனிமேல் நம்ம போட்ட சாய்ஸ்லேருந்து மேலேருந்து கம்ப்யூட்டர் பார்த்துட்டு வரும், சரிங்களா? எப்படி பார்க்குது, எப்படி அப்போர்டு ஒர்க் ஆகுது எல்லாமே நான் சொல்லிடுறேன். சரி, இப்போது எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கும், லோன் எடுக்கிறது. ஆக்சுவலாக அக்செப்ட் அண்ட் ஜாயின் எடுத்தவங்களுக்கு தான் இந்த டவுட் வரணும். அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்களுக்கும் ஏழாம் தேதி என்ன காலேஜ் கிடைக்குதோ அவங்களும் போய் ஃபீஸ் கட்டணும்ல கல்லூரிக்கு. அதனால் லோன் எடுக்கிறது எப்படின்னு பார்க்குறாங்க. லோன் எடுக்கணும்னா சிபில் ஸ்கோரை செக் பண்ணுவாங்க. ஸோ லோன் வந்து அந்த மேனேஜரை பொறுத்து. லோனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் இயர் ஃபீஸ் நீங்கள் மேண்டேட்டரியாக கட்டிக்கு கட்டுறதுக்கு ரெடியாக இருங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கையில் வச்சுக்கோங்க, நீங்கள் கட்டுறதுக்கு ரெடியாக இருங்க, சரிங்களா? இந்த லோன் ப்ராசஸ் பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் கட்டுறதுக்கு ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் இயர் ஃபீஸ் கட்டினா தான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் போனஃபைட் சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம போய் மே பேங்க்கில் போய் நம்ம வந்து லோனே எடுக்க முடியும். சரி, ஒரு பக்கம் அது இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அப்வோர்டு எங்கே போகணும்னா கோ டு டிஎஃப்சி. முப்பதாம் தேதி முடி டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் முடிஞ்சுது. முப்பத்தி ஓராம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம். இந்த அஞ்சு மணிக்குள்ளே நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் இந்த அஞ்சு நாளுக்குள்ளே உங்கள் அருகாமையில் இருக்க டிஎஃப்சியில் நீங்கள் டிஎஃப்சி சென்டர் கொடுத்துருப்பீங்கள, அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினல்ஸு உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் எவ்வளோ ஃபீஸ் அதில் போட்டிருக்கோ நீங்கள் போய் அங்கே கொடுக்கணும். ஒருவேளை உங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனாக இருந்தீங்கனாலோ, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருந்தீங்கனாலோ, இல்லை ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருந்தீங்கனாலோ உங்கள் ஃபீஸ் காட்டாது. நீங்கள் எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை. ஒரிஜினல்ஸ் மட்டும் போய் சரண்டர் பண்ணால் போதும். சார் ஃபீஸ் காட்டிச்சுன்னா எவ்வளோ ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும், எவ்வளோ ஃபீஸ் கேட்டோன்னா மினிமம் முப்பதாயிரத்துக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க கையில். ஏன்னா கவர்மெண்ட் காலேஜ்னால் ஒரு ஃபீஸ் காட்டும், யூனிவர்சிட்டி கேம்பஸ்னால் ஒரு ஃபீஸ் காட்டும், ப்ரைவேட் காலேஜ்னால் மினிமம் ஒரு இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தெட்டாயிரரூவா இருக்கும். ஸோ அதனால் ஒரு முப்பதாயிரரூவா பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் upward கொடுத்தீங்களோ. ஸோ அதனால் போகிறதுக்கு ரெடியாக இருங்க, ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அண்டு ஃபஸ்ட் கிராஜுவேட் போ போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இவங்களுக்கு மட்டும் ஃபீஸ் அங்கே கட்ட தேவையில்லை டிஎஃப்சிக்கு. சரி, இப்போது இந்த தேதிக்குள்ளே நம்ம போகலன்னு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சீட்டு கையை விட்டு போயிடும். ரவுண்ட் த்ரீலாம் போக மாட்டீங்க, கவுன்சிலிங் விட்டே வெளியே போயிடுவீங்க, பார்த்துக்கோங்க. ஸோ டிஎஃப்சிக்கு போகும்போது என்னெல்லாம் ஃபீஸ் கொண்டு போகணுன்னு பா என்னெல்லாம் ஒரிஜினல்ஸ் கொண்டு போகணுன்னு பாருங்கள். Original tenth mark sheet, twelfth mark sheet எல்லாம் ஒரு ஒரு ஜெராக்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர், அந்த ஆர்டர் வந்து முப்பத்தோராம் தேதி வரும். அது பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. டிசி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உங்கள் ஸ்கூலில் கேட்டாலே கிடைக்கும். பர்மனன்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் டிஜிட்டலைஸ் பண்ணது, ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி income certificate for S C S C எஸ்டிக்கு இன்கம் சர்டிஃபிகேட்டு, பேங்க் பாஸ்புக்கு யாரோடதோ பேரண்ட்ஸோட தான் சரி உங்களோட தான் சரி, பேரண்ட்ஸோட தான் பெரும்பாலும் இருக்கும். அதோட பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ் வந்து கொடுக்க சொல்கிறாங்க டிஎஃப்சியில். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் யாருக்கா இருந்தால் அப்ளிகபிள் இருந்தால் நீங்கள் கொண்டு போகணும். இது எல்லாமே டிஎஃப்சியில் ஒப்படைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ டிஎஃப்சியில் ஒப்படைக்கிறத பற்றி பேசியாச்சு. இப்போ upward மூமெண்ட்டை பற்றி பார்ப்போம். upward மூமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்செப்ட் அண்ட் upward கொடுத்தாலும் சரி, டிக்ளைன் கொடுத்தாலும் சரி, எனக்கு இப்போ சப்போஸ் சக்தியில் சிஎஸ்சி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு கிடச்சிருக்கு, எனக்கு இது கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் அக்செப்ட் அண்ட் upward கொடுத்துட்டேன். நான் சக்தியை அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்வேர்டில் ஏதாவது கல்லூரி இருந்தால் கொடுங்கப்பானா கீழே இனி பார்க்காது. ஸோ அப்வேர்டில் ஏதாவது கல்லூரி கொடுங்கன்னா மேலேருந்து தான் கல்லூரி பார்த்துட்டு வரும், மேலேருந்து தான் கல்லூரி பார்த்துட்டு வரும். கம்ப்யூட்டர் வந்து மேலேருந்து தான் கல்லூரிகளை பார்த்துட்டு வரும். எப்படின்னா ஓசியில் செக் பண்ணும், ஓகேவா? என் கம்யூனிட்டி பிசின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பிசியில் செக் பண்ணும். அப்போ ஓசியில் இருந்ததுன்னா சாய்ராமில் ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துரும். ஓசியில் இல்லைன்னா சாய்ராமில் செக் பண்ணிவிட்டு பிசியில் சாய்ராமில் சிஎஸ்சி இருக்கான்னு பார்க்கும் உங்கள் ரிசர்வேஷன் அடிப்படையில். அப்போ பார்க்கும்போது இல்லைன்னா ரெண்டுலேயுமே இல்லைன்னா இங்கே வந்து ஓசியில் திரும்ப செக் பண்ணும், திரும்ப பிசியில் செக் பண்ணும். அது ரெண்டுலேயுமே இல்லைன்னா திரும்ப இதில் ஓசியில் வந்து செக் பண்ணும், பிசியில் செக் பண்ணும். ஒருவேளை ஓசிலையோ ஓசியில் பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இல்லை, உங்கள் கம்யூனிட்டியில் ஏதாவது இருந்தால் வாய்ப்பு இருந்தால் கிடைக்கலாம்.
கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எவ்வளோ பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க ரிப்போர்ட் தெரியல, ரிப்போர்ட் வரும். ஆனால் பெரும்பாலும் மாணவர்கள் நப் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீத மாணவர்கள் அக்செப்ட் அண்ட் upward தான் கொடுப்பாங்க. அதனால் சேஞ்சஸ் வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கல்லூரி கிடைக்க தான் முடியும். ரிப்போர்ட் பண்ணாமல் போனாலும் உங்களுக்கு கல்லூரி கிடைக்கும். அண்ட் அக்செப்ட் அண்ட் upward கொடுக்கறனால விலகி விலகி மேலே போகும்போது உங்களுக்கும் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஷஃபிள் ஆகும்போது. ஸோ கட்டாயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அலர்ட்டட் கம்யூனிட்டி, உங்களுடைய ரிப்போர்ட் இப்போ வந்திருக்குல்ல டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன், அது அலர்ட்டட் கம்யூனிட்டி என்னன்னு பாருங்கள். ஓசியில் அலர்ட் ஆயிருக்கா, உங்கள் கம்யூனிட்டி கம்யூனிட்டியில் அலர்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஓசியில் அலர்ட் ஆயிருந்தா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இப்போ சக்தியில் சிஎஸ்சி ஓசியில் அலர்ட் ஆயிருக்குன்னா ஓசியிலே கிடச்சிருச்சு, உங்கள் கம்யூனிட்டியில் சீட் இருக்குன்னு அர்த்தம். அப்போ கட்டாயமாக மேலே இருக்கிற எதுலேயோ ஒன்று சீட் இருக்கும், சீட் இருக்கக்கூடும், யாராவது விட்டுட்டு போக வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. உங்கள் பிசியில் அலர்ட் ஆயிருந்தாலும் கிடைக்கிற வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் upward கொடுத்தீங்கன்னா, நான் இப்போ இருக்க சீனியரில் நான் என்ன சொல்லணும்னா எல்லாருமே upward கொடுத்து விளையாடுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். சாய்ராமில் சிஎஸ்சி இருக்குது, பனிமலரில் சிஎஸ்சி இருக்குது, சென்ட் ஜோசப்பில் சிஎஸ்சி இருக்குது. எப்படி கிடைக்கும்னா கம்ப்யூட்டர் மேலேருந்து தான் பார்த்துட்டு வரும். நான் எப்படி ட்ரிக்கு சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்கள். ஜேபியர், சென்ட் ஜோசப், இந்த சென்ட் ஜோசப் ஜேபியர் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஒரு ஒரு மூணு கல்லூரி ரிவர்ஸில் பாருங்கள். மூணு கல்லூரி மேலே அந்த மூணு சாய்ஸஸை பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு சாய்ஸஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஏதாவது ஆக்வர்டான ஒரு கோர்ஸ் வச்சுருப்பீங்க நல்ல கல்லூரியில், பயோடெக்னாலஜி, பயோமெடிக்கல், மெக்கானிக்கல் அந்த மாதிரி வச்சுருந்தா ஈஸியாக கிடைக்கிறக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்வர்டில் எவனோ விட்டுட்டு போவான். ஸோ இந்த மாதிரி தான் upward work ஆகுது. ஸோ அப்போ மேலேருந்து தான் கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும். ஸோ இதுதான் அக்செப்ட் அண்ட் upward. அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க, ஏழாம் தேதி வரக்கூடிய கல்லூரி ஒருவேளை பனிமலரில் சிஎஸ்சி எனக்கு லாக் ஆகி கிடச்சிச்சின்னா ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். சக்தியை மறந்துட வேண்டியது தான். பனிமலரில் நீங்கள் கண்டிப்பாக போய் ஜாயின்ட் ஆகணும், அதுதான் மாற்ற முடியாது. ஒருவேளை எனக்கு எதுவுமே கிடைக்கல, சக்தியே கிடச்சிருச்சு, ஏழாம் தேதி சக்தியே வந்து ரிப்போர்ட் வருது அப்படின்னா சக்தியில் தான் நீங்கள் போய் நீங்கள் போய் சேரணும். அதுதான் மேட்ரு. ஸோ நீங்கள் மழை மாற்றி மாற்றி விளையாண்டுருக்க முடியாது. ஓகேவா? சரி, டிக்ளைன் கொடுத்துட்டாங்க சார். டிக்ளைன் கொடுத்தா எப்படி ஒர்க் ஆகும்னா, டிக்ளைன் கொடுத்துட்டு நீங்கள் சக்தி டிக்ளைன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலேருந்து செக் பண்ணிட்டு வரும். ஏதாவது லாக் ஆச்சு அப்படின்னா இப்போ சென்ட் ஜோசப் கிடைக்கணும்னா சென்ட் ஜோசப்புக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும், ஜாயின் பண்ண சொல்லி, அவ்வளோதான். எதுவுமே கிடைக்கலனா ரவுண்டு த்ரீக்கான லிங்க் ஓப்பன் ஆயிரும், சாய்ஸ் பண்ண லிங்க் ஏழாம் தேதி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். ஓகேவா? நாட் அலர்ட்டர் வந்தவங்க எதுவுமே அலர்ட் ஆகலைன்னா உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டை பாருங்கள், ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். கம்ப்யூட்டரும் செக் பண்ணிட்டு வரும் மேலேருந்து கீழே. ஏழாம் தேதி தான் ரிசல்ட் வரும். ஏதாவது கிடச்சா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். இல்லைன்னா டேரெக்டாக லிங்க் ஓப்பன் ஆகிடும் ரவுண்ட் த்ரீக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுதான். இதான் ப்ராசஸ்ஸு. ஸோ அப்போ டிஎஃப்சிக்கு நீங்கள் வந்து அஞ்சு நாளுக்குள்ளே போகலைன்னா உங்கள் சீட் ரத்தாகி வேணும், நீங்கள் ரவுண்ட் த்ரீக்கு போக மாட்டீங்க, கவுன்சிலிங் விட்டே வெளியே போயிடுவீங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் ஏன்னா அலாட்மெண்ட் ஆயிடுச்சு, அக்செப்ட் பண்ணிட்டீங்க நீங்கள், அதனால் நீங்கள் டிஎஃப்சியில் பணம் கட்டணும். Seven point reservation post matric first கிராஜுவேஷனுக்கு பணம் கட்ட தேவையில்லை டிஎஃப்சியில். ஸோ அதனால் upward ரிசல்ட்டுக்கு ஏழாம் தேதிக்கு வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ தான் நமக்கு தெரியும். இப்போ நாளான்னைக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் இந்த கல்லூரி இப்போ கிடச்சிருக்க கல்லூரி ஸ்ரீ சக்தினா இப்போ என்ன கல்லூரி கிடச்சிருக்கோ அந்த கல்லூரியில் தான் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட், அந்த கல்லூரியின் பேரில் தான் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதனால் அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம், சரிங்களா? ஸோ அதனால் என்னெல்லாம் கொண்டு போகணும், என்னெல்லாம் பண்ணணுங்கிறது அக்செப்ட் அண்ட் upward சொல்லிட்டேன். அக்செப்ட் அண்ட் upward பண்ணியிருந்தீங்கன்னா மேஜிக்காக எதாவது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா ஓகே, லக்கில் எதாவது கிடைக்கலாம். ஆனால் கிடச்சா அது எடுத்து தான் ஆகணும். கிடைக்கலன்னா இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறதே எடுத்தாகணும். அக்செப்ட் பண்ணிக்கிறது மேட்ரு அதுதான். அக்செப்ட் பண்ணி வச்சுட்டீங்க, கல்லூரி கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால் மேலே எதாவது இருக்கான்னு பார்க்குறீங்க, கிடச்சதுன்னா ஓகே, கிடைக்கலன்னா அக்செப்ட் பண்ணிக்க தான் எடுக்கணும். அதுதான் matter. So anyway thank you. Next video சந்திப்போம். அக்செப்ட் அண்ட் ஜாயினுக்கு என்ன அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். என்ன என்ன ப்ராசஸ், என்னெல்லாம் கொண்டு போகணும், எங்கே போகணும் அப்படிங்கிறத பார்ப்போம். எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு பார்ப்போம். இது நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.